சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
பிரார்த்தனைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. இடையீடு இல்லாமல் சிவானந்தக் கடலில் திளைக்க திருவருளை வேண்டுவது பிரார்த்தனைப்பத்து. பதினோரு பாடல்களைப் பெற்ற அந்தாதி.
கலந்து நின் அடியாரோடு அன்று வாழ கழித்து இருந்தேன். புலந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடரு பின்னாள் உழந்து போனேன் உடையானே உலவ இன்பச் சுடர் காண்பான் அலந்து போனேன். அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே.
திருப்பெருந்துறையில் குருநாதனாக நீ வந்து ஆட்கொண்ட அன்று உன் அடியாரோடு கலந்து உன் புகழ் பேசி மகிழாமல் பயனின்றி கழித்து காலத்தைப் போக்கிவிட்டேன். உலக இன்பங்களில் களிப்புற்றேன். காலங்கள் பயனின்றிச் சென்றன. துன்பம் வந்து பின்னாளில் புகுந்து விட்டது. அடியேன் அதனால் வாடி காய்ந்து போனேன். என்னை உடைய பெருமானே என்று மணையாத மகிழ்ச்சி ஒளியை காண வேண்டும் என்று வருந்து நிற்கிறேன். அடியேன் அன்பு அதிகமாகி உன்னை காண அருள் செய்வாய்.
அடியார் சிலர் உன் அருள் பெற்றாரு. ஆர்வம் கூற யானும் அவமே முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் முக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே.
சில மெய்யடியார்கள் உன்மேல் உள்ள மிகுதியான ஆர்வத்தினால் உன் திருவருள் பெற்றார்கள். நானோ முடைநாற்றம் வீசும் பிணத்தைப் போல யாருக்கும் பயன்படாமல் வீணாக முடிவே இல்லாமல் என் வாழ்க்கையில் உண்டான எல்லையற்ற வெறுப்பினால் மூப்படைகின்றேன். கடுந்தன்மை உடைய என் கொடிய வினைகளை நீக்கி உன் கருணைக் கடல் என் மீது வெள்ளமாய்ப் பொங்க என்னை உடையவனே, இடைவிடாது என் உள்ளம் உன்னை நினைந்து உருக அருள் புரிவாய்.
அருளார் அமுதப் பெரும் கடல்வாய் அடியார் எல்லாம் புக்கு அழுந்த இருளார் ஆக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்து ஓர் உன்மத்தன் வருமால் என்று இங்கு எனை கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
உன் திருவருளாகிய பெரிய அமுதக் கடலில் அடியார்களெல்லாம் புகுந்து திளைக்க நான் மட்டும் இருள் மிகுந்த இவ்வுடம்பை இதுவரை சுமந்தே இளைத்து விட்டேன். எம்மானே, இதைச் சிறிது கண்டு கொள்வாய். உடையவனே, என்னை பார்த்து மயக்கம் மிகுந்த மனத்தோடு ஒரு பைத்தியம் பிடித்தவன் வருகிறான் என்று அஞ்சி ஓடாமல் உன் மெய்யன்பை நான் பெற்று கடைத்தேறக் கருணை செய்வாய்.
வேண்டும் வேண்டும் மெய் அடியார் உள்ளே விரும்பி என்னை அருளால் ஆண்டாயே.
அடியேன் இடரு களைந்த அமுதே அருமா மணிமுத்தே தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்டனேற்கும் உண்டாம் கொல் வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே.
நீயே வேண்டும் வேண்டும் என்று உன்னையே அதிகமாக விரும்பும் மெய்யடியார் கூட்டத்தில் நீயே விரும்பி ஆட்கொண்டு என்னைச் சேர்த்து விட்டாய். அருளால் ஆண்டு அடியேன் துன்பங்களை அகற்றிய அமுதமே, கிடைத்தற்கரிய மாணிக்க மணியே, முத்தே, இடையீடின்றி ஒளி கொடுக்கும் தூண்டா விளக்கான ரத்தின தீபத்து சுடர் போன்றவனே, நீ விரும்பாத எதையும் நானும் விரும்பாமல் உன் மீது பேரன்பு செலுத்தி உன்னால் உனக்காக உன்னோடு வாழும் உயர்ந்த நிலை இந்த தொண்டனுக்கும் உண்டாகுமோ?
மேவும் உந்தல் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே காவிசேர் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் பாவியேற்கும் உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி ஆக்கை யான் எனது என்று யாதும் இன்றி அறுதலே.
உன்னை விரும்பும் மெய்யடியார் கூட்டத்தில் ஒருவனாக வேண்டுமென்று உண்மையாகவே நானும் விரும்பி வந்துள்ளேன். நீலமலர் கண்களையும் கயல் விழியையும் உடைய உமையாள் விளங்கும் இடப்பாகனே, உன் திருக்கருணையினால் பேரானந்தமாகிய பழம்பெருங்கடலில் சேர்ந்து உயிர் உடம்பு என்றும் யான் எனது என்றும் கூறப்படும் எதுவும் இல்லாமல் இருக்கும் நிலை கொடிய பாவியாகிய எனக்கும் உண்டாகுமோ?
அறவே பெற்றார் நின் அன்பரு அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன்.
உடையானே பெறவே வேண்டும் மெய் அன்பு பேர ஒழியா பிரிவில்ல மறவ நினைய அளவு இல்ல மாளா இன்பமா கடலே.
என்னை உடைய பெருமானே, உன் நண்பர்கள் உன்னை முழுவதுமாகப் பெற்று விட்டார்கள். ஆனால் கீழான நாய் போன்ற நான் எல்லையில்லாத காலங்களாக என் மனம் உடைய உன் இன்பமயமான உலகத்திற்கு வெளியே நின்று புலம்புகின்றேன். இடம்பெயராததும் அழிவற்றதும் பிரிந்து போகாததும் மறக்கவும் நினைக்கவும் முடியாததும் அளவற்றதும் நிலையான இன்பம் தருவதுமான கருணைக் கடலே, உன்பால் உண்மையான அன்பை நான் பெற்றே தீர வேண்டும். அதற்கு அருள் செய்.
கடலே அனைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உன்ன இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன் உடையாயி நீயே அருளுதி என்று உணர்த்தாதது ஒழிந்தே கழிந்தொழிந்தேல் சுடரார் அருளாள் இருள் நீங்க சோதி இனித்தான் துணிந்துணியாயே.
உன்னைக் கண்டவர்களெல்லாம் கடல் போன்ற பேரின்பத்தை கவர்ந்து உண்டு சென்றார்கள். நாயான நான் மட்டும் துன்பங்கள் அதிகரிக்க இகழப்பட்டு இங்கே இருந்தால் அது உன் கருணைக்கு அழகாகுமா? என்னை உடமையாகக் கொண்ட நீதான் எனக்கு அருள வேண்டும் என்று உனக்கு உணர்த்தாமல் காலங்களை கழித்து ஒழிந்து போனேன். ஜோதி வடிவானவனே, இனியாவது உன் ஒளிமயமான திருவருளால் என் அறியாமை இருள் நீங்க அருள வேண்டும்.
துணியா உருகா அருள் பெருகத் தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிதையேன் சிவனேயே நின்று தேய்கின்றேன் அணியார் அடியார் அரு உனக்கு உள்ள அன்பும் தாராய். அருள் அழியத்தணியாது கொல்லை வந்தருளி தளிர்பொன் பாதம் தாராயே.
சிவபெருமானே, உன் திருவருள் மேலும் மேலும் அதிகரிப்பதால் உன் மெய்யடியார்கள் பொய்யான இன்பங்களை விட்டு விலகி மனம் உருகி இன்பத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு இடையில் வலிமை மிக்க மூங்கிலைப் போல் வளையாத மனமுடையேன். பலகால் நின்று தேய்ந்து விட்டேன். அந்த அழகுமிக்க அடியார்களுக்கு உன்மேல் உள்ள அன்பை எனக்கும் தாராய். உன் கருணை கனிய காலம் கடத்தாமல் விரைவாக வந்து உன் தளிர் போன்ற பொற்பாதங்களை தந்தருள மாட்டாயா?
தார அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீரார் அருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோக பேர் ஆனந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
பெருமானே, இனிமேல் பெறுவதற்கு அருள் மிச்சமில்லை என்று எண்ணும்படி உன் திருவருளை முழுவதுமாகத் தந்துவிட்டாய் என்று உன் உறவினர்களான அடியாரெல்லாம் களிப்போடு நிற்கிறார்கள். நான் மட்டும் அயலான் போலத் தளரலாமா? சிறந்த அருளால் என் எண்ணங்களை திருத்தி ஆண்ட சிவலோகத்துப் பெருமானே, நானும் அவர்களைப் போல என்றும் இன்பம் பெருக நீங்காத பேரின்பம் காணும்படி உன் உறவினனாக என்னையும் வைக்க வேண்டும் பெருமானே.
மான் ஓர் பங்காக வந்தீப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நான் ஓர் தோளா சுரை ஒத்தால் நம்பி இனித்தான் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம் தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே.
மான் போன்ற உமையவளை ஒரு பாகத்தில் கொண்டவனே, உன்னை தொடும் அடியார்களுக்கு ஆயுட்காலம் முழுவதும் இனிக்கும் நறுங்கனியே, மனம் நெகிழாத நான் துளையிடப்படாத சுரக்காய் தண்ணீர் எடுக்க உதவாதது போல பயன்படாதவனாகிவிட்டேன். தலைவனே, என்னை நம்பி ஆட்கொண்டு நீ வாழ்ந்தது போலத்தான் இவ்வுடம்பில் புகுந்த உன்னை முழுவதுமாக உணர்ந்து உருகி அதனால் இன்பம் பெறும் மனத்தை நீ கொடுக்கும் காலம் என் அரசனே இந்த கொடியவனுக்கு எப்பொழுது வரப்போகிறது?
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழிகற்றே வற்றல் மரம் போல் நிற்பேனோடி ஊடி உடையாயோடு கலந்து உள்ளுருகி பெருகி நெக்கு ஆடி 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 ஆனந்தம் அதுவேயாக அருள் கலந்தே ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
உன்னோடு கூடி கூடி உன் மெய்யடியார்கள் உன்னைப் போலவே கூத்தாடுகிறார்கள், குமிழ் சிரிப்பு கொள்கிறார்கள், மகிழ்கிறார்கள். நான் மட்டும் மிகவும் வாட்டமுற்று உன்னைச் சேர வழி தெரியாமல் வற்றி காய்ந்த மரம் போல் நிற்கலாமா? இறைவனே, உன்னோடு கூட வேண்டும், உன்னிடம் ஊடல் கொள்ள வேண்டும், பிறகு இரண்டரக் கலக்க வேண்டும், நெஞ்சம் உருகி ஆனந்தம் பெருக நெகிழ்ந்து ஆட வேண்டும், சிவானந்தம் அதுவேயாக நான் மாற வேண்டும். என்னை உடைய பெருமானே, இதற்கு அருள் செய்வாயா?